Pepper powder just நூறுரூவாய்க்கு தர யாராலையும் தர முடியாது. நீங்கள் எங்கேனாலும் விசாரிச்சுக்கோங்க ஊரில். Open challenge. மிளகு செகண்ட் குவாலிட்டி, மிளகு தேர்ட் குவாலிட்டி, மிளகு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, பதினேழு ஐட்டம்ஸ் இருக்குது மிளகுல மட்டும். சூப்பர் ப்ராஃபிட். அஞ்சாயிரம் போட்டால் அஞ்சாயிரம், பத்தாயிரம் போட்டால் பத்தாயிரம். எங்கேயுமே இந்த பிஸ்னஸ் அமையாது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தோம்னா இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மிளகு பவுடர் பிஸ்னஸ், பெப்பர் பவுடர் தான். பெப்பர் பவுடர் ஜஸ்ட்டு நூறுரூவாய்க்கு தர யாராலையும் தர முடியாது. நீங்கள் எங்கேனாலும் விசாரிச்சுக்கோங்க ஊரில். ஓப்பன் சேலஞ்ச். நூறுரூவாய்க்கு பெப்பர் பவுடர் யாராலையும் தர முடியாது. நூறுரூவாய்க்கு எப்படி உங்களால் தர முடியும்னு நீங்களே கேள்வி கேட்பீங்க. எனக்கு கலப்படம் பண்ணி வைக்கிறீங்களா, இது போடுறீங்களா, அது போடுறீங்களா? எதுவும் போடல. மிளகு சம்மந்தமான பொருள் தான் போடுறோம். எங்கள் எஸ்டேட்டில் விளையிற பொருள் மிளகு ஸ்டிக்கு, மிளகு ஹஸ்க்கு, மிளகு பின்ஹெட்டு, மிளகு செகண்ட் குவாலிட்டி, மிளகு தேர்ட் குவாலிட்டி, மிளகு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, பதினேழு ஐட்டம்ஸ் இருக்குது மிளகுல மட்டும். இது எஸ்டேட் வச்சவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும், மற்றபடி யாருக்கும் தெரியாது. இந்த ஐட்டம்லாம் ஒன்று ஒன்றா பார்த்தோம்னா இந்த வீடியோ முழுசும் பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அவுட்லைனாக. ஓகேவா? பார்ப்போம் ஃபஸ்ட்டு வாங்க. இதே pepper husk, pepper husk third quality, pepper ஹஸ்கில் second quality, pepper ஹஸ்கில் first quality. இதே இந்த மிளகோட ஹஸ்கோட ஐட்டம்ஸ் எல்லாமே. இதை தவிர மிளகு பின்கட்டுன்னு சொன்னேன் பாருங்க, அது பேர் வளர்ச்சி இல்லாத மிளகு. ரொம்ப மைண்டில் வச்சுக்கிறேன், வளர்ச்சி இல்லாத மிளகுன்னு மைண்டில் ஏற்றிக்கோங்க, அவ்வளோதான். வாங்க, மிளகு பின்கட்டில் தேர்டு குவாலிட்டி, மிளகு பின்கட்டில் செகண்ட் குவாலிட்டி நூற்றி எண்பது, மிளகு பின்கட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டி நூற்றி அறுபது. இது இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா மசாலா கடை, பீஸ் கடை, சிக்கன் கடை, ரோட்டு கடை, இது எல்லாத்துக்குமே இதை அரைச்சி யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? இப்போ அடுத்து மிளகு தேர்டு குவாலிட்டி. இது வந்து ஏன் வெள்ளையா இருக்குன்னு கேட்பீங்க. என்ன காரணம்? மிளகு வெள்ளைய கருப்பு, உள்ள வெள்ளையா, அந்த வெள்ளை தான் இந்த வெள்ளை. ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு புரிய வைக்கிறதுக்காண்டி நான் அப்படி பேசுகிறேன், சரியா? இது மிளகு செகண்ட் குவாலிட்டி. ஓகேவா? இது வந்து கிலோ ஐநூற்றம்பது ரூபா. இதே இது மிளகுல பன்னீர், பட்டாணி, கருமுண்டான்றது மூணு வெரைட்டிஸ் இருக்கு. பன்னீர், பட்டாணி, கருமுண்டா. இது என்னன்னா பன்னீர் எழுநூற்றம்பது ரூபா, பட்டாணி எழுநூற்றம்பது ரூபா. கலரை பாருங்க எப்போ இருக்குன்னு. சார் என்ன சார் மிளகு போடுறோம்னு நூறுரூவா சொல்றீங்க, மிளகு எழுநூற்றம்பது ரூபா சொல்றீங்க, நீங்கள் விவசாயி தான், உங்களால் ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியாதான்னு கேட்பீங்க. மிளகை பொறுத்த வரைக்கும் மாய்ஸ்சர் லெவல் பதினொன்று பன்னெண்டுல இருந்தால் நல்ல மிளகு. மாய்ஸ்சர்ல என்ன கேட்பீங்க? மாய்ஸ்சர்லாம் ஈரத்தன்மை. ஈரத்தன்மைனா மூணு நாள் காய போடுற மிளகை ஒரே நாள் காய போட்டு கொடுத்தா உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு கூட கொடுக்கலாம். கொல்லிமலையில் ஐநூறுரூவாய்க்கு கிடைக்கும் சார், ஏற்காடுல ஐநூற்றம்பதுலாம் மாய்ஸ்சர் இருக்கும். அதில் ஓப்பனாக சொல்கிறேன், இல்லை மாய்ஸ்சர் இருக்கும். இல்லை காய போட்டு கொடுக்குறோம் மூணு நாள் எடை குறையாது. மாய்ஸ்சரோட வாங்குனீங்கன்னா ஒரு கிலோ வாங்கினா எழுநூறு கிராம் ஆயிரம். பத்து நாள் வச்சு பாருங்க ரெண்டு மிளகையும். இதே ஓப்பன் மிளகுல, சரியா? இதை தவிர மிளகு ஸ்டிக்கு அடுத்து இதே மிளகு ஸ்டிக்கு கிலோ அஞ்சு ரூபா, சரியா?
இத்தனை பதினேழு ஐட்டமும் கம்பைன் பண்ணி அரைச்சா மட்டும்தான் இந்த மிளகு பவுடர் ரெடி ஆகும். எல்லாம் நான் காமிச்ச எல்லாமே மிளகுக்குரிய பொருள் தான். சரியா? இதனால மட்டும்தான் எங்களால் நூறுரூவாய்க்கு மிளகு பவுடரு கொடுக்க முடியுது. சரியா? இதை யாராலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மார்க்கெட்டிங் எங்கெங்க விற்கலாம். சாதாரண கிராமத்துலேயே அஞ்சு டு ஆறு கடை இருக்கு. இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ் கடை மட்டும் அஞ்சு ஹோட்டல் இருக்கு. சிட்டின்னு பார்த்தோம்னா சென்னையில மட்டும் ஒரே ஒரு ஏரியால மட்டும் நூற்றம்பது கடைகள் இருக்கு. இத்தனை மத தெப்ப குளத்துல பார்த்தா நூற்றம்பது கடை இருக்கும். சரி, கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் பார்த்தா இரநூறு கடை, சேலம் செவ்வாப்பேட்டில் பார்த்தா ஒரு நானூறு கடை. இவன் ஏகப்பட்ட ஃப்ரைட் ரைஸ் கடை, சிக்கன் கடை நாளுக்கு நாள் வந்துட்டே தான் இருக்கு. அவங்களுக்கு தினமும் அரை டு அரை கிலோ டு ஒரு கிலோ அழியுது. ஒரு பத்து கடை உங்களால் முடிஞ்ச கடையை பிடிச்சா கூட போதும் இந்த பிஸ்னஸ்க்கு. Part time business, full time பண்ணவே தேவையில்ல. நைட்டு போய் கொடுக்க போறீங்க, அடுத்த நைட் போய் வசூல் பண்ண போறீங்க. வேலைக்கு போறீங்க, போறப்ப மூணு கடை, வரப்ப மூணு கடை, பார்ட் டைமா பண்ணுங்க. Super profit. அஞ்சாயிரம் போட்டால் அஞ்சாயிரம், பத்தாயிரம் போட்டால் பத்தாயிரம். எங்கேயுமே இந்த பிஸ்னஸ் அமையாது. மித்த எல்லாம் இந்த மிஷினை வாங்குங்க, உங்களுக்கு இவ்வளோ கிடச்சிடும், அதை வாங்க இதை இவ்வளோ கிடச்சிடும். மிஷினை வாங்கினா மூன்றரை லட்சம், மூன்றரை லட்சத்துக்கு ரெண்டு வெட்டி போட்டு பாருங்க, உங்களுக்கு ஒரு சம்பளம் போட்டு பாருங்க. ஹஸ்கை வாங்கி அரைக்கிறதுக்கு ஒரு சம்பளம், எல்லாத்தையும் கம்பைன் பண்ணுங்க. அடக்கமே எவ்வளோ வருது நீங்களே பார்த்துக்கோங்க. எந்த முதலுமே தேவையில்ல. வாங்குற கையை மாற்றி விடுறோம், சம்பாதிக்கிறோம், நீங்கள் வாட்டுக்கு போய் வீடு ரெஸ்ட் எடுக்கலாம். ஈஸியான பிஸ்னஸ். எப்படி சார் உங்களுக்கு தொடர்பு கொள்றது? வாட்ஸ்அப்பில் மிளகு பொருள் தேவைன்னு மட்டும் போடுங்க, ஆட்டோமேட்டிக்காக ரிப்ளை பண்ணுறேன். கால் பண்ணி அட்டன் பண்ண முடியாட்டி ஓகேவா, வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. மேக்ஸிமம் லொக்கேஷன் பட்டினம்பட்டி, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட், வத்தலங்குலேருந்து ஏழு கிலோமீட்டர். எப்படி போட்டு விடுவீங்க? லாரி செட்டு, லாரி செட்டில் மேட்டூர் டிரான்ஸ்போர்ட். மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் எங்கே இருக்குது? உங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்கும் மேட்டூர் டிரான்ஸ்போர்ட். எவ்வளோ வாங்குறாங்க? ஐம்பது கிலோக்கு நூற்றம்பது ரூபா சார்ஜ் வாங்குறாங்க, பத்து கிலோக்கு நூறுரூவாய்க்கு வாங்குறாங்க. கொரியர் எவ்வளோ? கிலோக்கு ஐம்பது ரூபா. எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு சொல்லி முடிச்சிட்டேன். வேணுங்கிறவங்க இந்த வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.